அன்பிற்கினிய பக்த கோடி பெருமக்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் இந்த புண்ணிய பூமிதான் ஆயக்காரன்புலம் சுயம்பு ஸ்ரீ கலிதீர்த்த அய்யனார் திருக்கோவில். கண்குளிரும் பசுமையான பசும் சோலையாக, பசுமை நிறைந்த மரங்களாக, குளங்கள் நிறைந்த இடமாக, வேண்டுவோர்க்கு கேட்ட வரங்களை நல்கும் புண்ணிய தலமாக விளங்குவதுதான் சுயம்பு ஸ்ரீ கலிதீர்த்த அய்யனார் திருக்கோவில். நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் இந்த குதிரையிலான பொம்மைகள், மனித தோற்றம் கொண்ட பொம்மைகள், நேர்த்திக்கடன் நிறைவு செய்த பிறகு அவர்களால் உருவாக்கப்பட்டு அவர்களால் செய்து தந்த அவர்களைப் போன்ற பொம்மை வடிவங்கள் தான் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். ஆம், குழந்தை வரம் வேண்டிய அந்த பெண்மகள் இந்த ஆலயத்திற்கு வந்தால் நிச்சயமாக அந்த நேர்த்திக்கடன் நிறைவேறுகிறது என்பதை இங்கு வருபவர்கள் பக்த கோடிகள் பெருமிதமாக சொல்வதை நாம் அவதானிக்க முடிகிறது.
சபரிமலை நாயகர் ஐயனாரு, நம்ம பம்பா நதி பாலகர் ஐயனாரு.
மாவட்ட எல்லைகளை கடந்து வரும் பக்த பெருமக்கள் இங்கு அதிகம். போதையிலிருந்து மீள்வதற்கு மிக முக்கியமாக விளங்கும் தலமாகவும் விளங்குகிறது. திருமண தடை விலக இந்த ஆலயம் மிக பிரசித்தி பெற்று விளங்குகிறது. திருத்துறைப்பூண்டியிலிருந்து வேதாரண்யம் செல்லும் பஸ் மார்க்கத்தில் உண்டியலடி என்ற பேருந்து நிறுத்தம்தான் ஆலயத்தின் நுழைவாயிலாக விளங்குகிறது. எந்த நாளும் அன்னதானம் வழங்கும் இடம்தான் ஸ்ரீ சுயம்பு கலிதீர்த்த அய்யனார் திருக்கோவில். அருள்வாக்கு சித்தர் கலிதீர்த்தான் பூசாரி அவர்கள் சொல் வாக்கு இங்கு பலிக்கிறது. இந்த நட்சத்திரத்தில் இந்த தேதியில் இன்ன குழந்தை பிறக்கும் என்பதை இவர் சொல்கிறார். அதேபோல் அந்த வாக்கு பலித்து அந்த பெண்மகள் மகிழ்ந்து மழலையோடு தன் கணவனோடு இந்த ஆலயத்திற்கும் வரும் காட்சியை நாம் கண்கூடாக காணுகின்றோம். தான் வேண்டிய நேர்த்திக்கடன் நிறைவு செய்து வருடத்திற்கு 50 நாடகங்களுக்கு மேல் நடைபெறும் ஸ்தலமாகவும் விளங்குகிறது. சுயம்பு ஸ்ரீ கலிதீர்த்த அய்யனார் திருக்கோவில் சித்திரை மாதம் 1ஆம் தேதியில் தங்கக் குதிரை ஊர்வலம் காண்போரை மெய்சிலிர்க்க வைக்கும் புண்ணிய தலம்தான். ஆயக்காரன்புலத்தில் இருந்து 4 கிலோமீட்டர் தொலைவில் ஸ்ரீ செல்லியம்மன் ஆலயத்திலிருந்து தங்கக் குதிரை புறப்பாடு செய்து இந்த ஆலயத்தை வந்தடையும் அந்த வேளையில் விண்ணையும் மண்ணையும் முழங்கும் வான வேடிக்கைகளோடு தாள வாத்தியங்கள் முழங்க தங்கக் குதிரை ஊர்வலம் காண்போரை மெய்சிலிர்க்க வைக்கும் புண்ணிய தலம்தான் சுயம்பு ஸ்ரீ கலிதீர்த்த அய்யனார் திருக்கோவில். இந்த ஆலயத்திற்கு பல சிறப்புகள் இருக்கின்றன. செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளில் பக்த கோடி பெருமக்கள் அலையலையாய் வந்து போவதை நாம் கண்கூடாக பார்க்கின்றோம். இத்துணை சிறப்புமிக்க ஆலயத்திற்கு நாம் குடும்பத்தோடு செல்வோம். சுயம்பு அருள்மிகு ஸ்ரீ கலிதீர்த்த ஐயனாரின் ஆசி பெற்ற அருள்வாக்கு சித்தர் கலிதீர்த்தான் பூசாரி அருள்வாக்கு பெறுவோம். வாழ்வில் வளம் சேர்ப்போம்.
தொட்டடிச்சு கொலவை போட்டு பொங்க வச்சு வேண்டுனாக்கா ஓடி வரும் ஐயனாரு. வெள்ள நல்ல குதிரையில வீச்சருவா ஏந்தி வந்த கலிதீர்த்த ஐயனாரு.